தண்ணி வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம் ஒரு ஹியூமன் லைஃப்ஸ்க்கு. நீரின்றி அமையாத உலகு அப்படின்ற மாதிரிலாம் நம்ம நிறைய தண்ணியை பற்றி பார்த்துருப்போம். நம்ம ஊர்லேயும் நிறைய விஷனரியான லீடர்ஸ்லாம் நான் நிறைய டைம் நான் நிறைய ஊருக்கு சுற்றும் போது பார்த்துருக்கேன். ஒரு தண்ணியோட இம்பார்ட்டன்ஸ் என்ன, குளங்களாக இருக்கட்டும், ஏரி, ஒரு சின்ன சின்ன ரிவர் கிராசிங்காக இருக்கட்டும், எல்லாமே ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக ஆர்கிடெக்சர் வைஸ் இல்லை அப்படின்னாலும் ஒரு விஷனரியாக ஒரு விஷயத்தை செஞ்சுருப்பாங்க. அப்படி ஒரு விஷயம் தான் நான் இந்த சின்ன ரோட்டில் வரும்போது பார்த்தேன். காரை நிறுத்திட்டு அப்படின்னு அந்த வீடியோ எடுக்கிறேன். இங்கே பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு ஹை லேயிங் ஏரியா, அது ஒரு ஹை லேயிங் ஏரியா, இது வந்து கொஞ்சம் கீழே லோ லேயிங் ஏரியா. இப்போது இதில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த இடத்துல ஒரு சின்னதாக ஒரு கீழே வந்து ஒரு ரிவர் மாதிரி ஒன்று போகுது, நல்லா பள்ளமாக தெரியுது இல்லையா? இப்போது இங்கே இருக்கிற ஹை லேயிங் ஏரியாவுக்கும் அங்கே இருக்கிற ஹை லேயிங் ஏரியாவுக்கும் தண்ணி வந்து நீங்கள் எப்படி பாஸ் பண்ணுவீங்க, இந்த மலையிலேருந்து வர தண்ணிலாம் எப்படி போகும் அப்படின்னா, அங்கே ஒரு சின்ன காவா கட்டியிருக்காங்க பார்த்தீங்களா, அந்த தண்ணி இந்த தொட்டி பாலம் வழியாக அந்த சைடு போகும். ஸோ இப்படியும் தண்ணி போகும், இப்படியும் தண்ணி வரும். அது எந்த அளவுக்கு பியூட்டிஃபுல்லாக டிசைன் பண்ணியிருக்காங்க பாருங்கள். இது டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒனில் போட்ட ப்ராஜெக்ட் தான். பிடபிள்யூடி டிபார்ட்மெண்ட் வந்து மேலே எழுதிருக்காங்க பார்த்தீங்களா, பெண்ணாகரம் ஒன்றியத்தில் உள்ள நாகாவதி அணையின் வலது மற்றும் இடதுபுற கால்வாய் மற்றும் நாகாவதி அணைக்கட்டு புனரமைத்து நவீனப்படுத்தும் பணி. இது வந்து பார்த்திங்கன்னா பியூட்டிஃபுல்லாக பண்ணியிருக்காங்க. இது வந்து தொட்டி பாலம்னு சொல்லிட்டு நம்ம மாத்தூர் தொட்டி பாலம்லாம் பார்த்துருப்போம், அந்த நாகர்கோவில் கன்னியாகுமரியில் இருக்கிறது. ஸோ இந்த இந்த ப்ளஸ் மாதிரி இப்படியும் தண்ணி போகும், கீழேயும் தண்ணி போகும். ரொம்ப பியூட்டிஃபுல்லாக பண்ணியிருக்காங்க. தண்ணி இப்போ வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது, மழை பெய்யறதுனால அங்கங்கே மட்டும் தான் ஈரமாக இருக்குது. கீழே ரிவருக்கு மேலே இப்படி ஒரு ப்ளஸ்லேயும் இப்படி ஒரு இடத்துலையும் வாட்டர் மேனேஜ்மெண்ட் வந்து எந்த அளவுக்கு சூப்பராக பண்ணியிருக்காங்க பாருங்க. நம்ம ஊர்லேயும் நிறையா வந்து விஷனரி லீடர்ஸ்லாம் இருக்கிறாங்க. நல்ல நல்ல ப்ராஜெக்ட்ஸும் நம்ம ஊர்லேயும் இருக்குது அப்படின்றது இந்த வீடியோவில் உங்களுக்கு தெரியப்படுத்திக்கிறேன். சியாலானதவன் இன்னொரு பியூட்டிஃபுல்லான விஷயத்தில் சந்திப்போம். பை.